என்போலும் தீனரை இன்புற காத்தினி என்னாலும் வாழ்ந்துள்ள அருணாச்சலா, லட்சியம் வைத்துள்ள அஸ்திரம் விட்டனை பக்ஷித்தாய்ப்ப ஆனந்த அருணாச்சலா, என் ஏன் இந்த உறக்கம் என்னை பிற இழுக்க இதுவோ உனக்கு அருணாச்சலா, லாபமே கப்புற லாபமே நூற்று லாபமே நூற்று அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய. நேத்திக்கு வந்து எனக்கு மனசில் ஒரு அஹ், தோணித்த ஒரு விஷயம், அதாவது அஹ், இப்போது நம் இந்த வயல்லலாம் நிறைய வேலை செய்கிறா பாருங்க, நிறைய உழைப்பாளியாக இருக்கா. அந்த மாதிரி வந்து காலம்பரையிலேருந்து ராத்திரி வரையும் நிறைய வேலை, ஃபீல்டில் போய் வேலை பண்ணுறா. அவள் வந்து அஹ், ராத்திரி ஒரு ஆகாரம் பண்ணிவிட்டு டின்னர் சாப்பிட்டுட்டு எயிட் தேர்ட்டிக்கு எயிட் தேர்ட்டி நைனுக்கு தூங்க ஆரம் தூங்கிட்டா அப்படின்னாக்க நடுவில் எந்த டிஸ்டர்பன்ஸுமே இல்லாமல் அந்த டீப் ஸ்லீப்பை ஃபுல்லாக அனுபவிச்சு ஒரு அஞ்சு மணிக்கு எழுந்திருப்பா. எட்டு மணி நேர தூக்கத்தில் அஞ்சு மணிக்கு ஷார்ப்பாக எழுந்திருப்பா. அதுக்கப்புறம் பால் கறக்கிறதுலேருந்து நிறையா திருப்பி வேலை. இப்போ என்னன்னாக்கா இந்த எட்டு மணி நேரம் அந்த கலோரியெல்லாம் பேர்ன் ஆகி எந்த விதமான சுகர் பிபின்னு எந்த தொந்தரவும் இல்லாமல் நடுவில் நம்மளுக்கு வந்து ரிலீவ் பண்ணிக்கணும் அப்படின்னு நம்மலாம் இப்போ அடிக்கடி இந்த டயபிட்டிஸ்க்கெலாம் நம்ம ரிலீவ் பண்ணிக்கிறோம் every two hours three hours அந்த மாதிரியெல்லாம் எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் கால் வலி அப்படிலாம் இல்லாமல் அடிச்சு போட்ட மாதிரி நல்லா தூங்கி நல்ல நித்திரையில் சுஷுப்தியில் போய் சச்சிதானந்தத்தை வந்து அவளால் தொட முடியும். அந்த எட்டு மணி நேரம் சுஷுப்தியை தான் டீப் ஸ்லீப் அப்படின்னு நிறையா இடத்துல ரமண மகரிஷி சொல்லியிருக்கார். இப்போ இதில் என்னன்னாக்கா வேதனையான விஷயம் என்னென்னா, என்ன நான் எனக்கு உண்டு, இதில் கேட்டுன்னு இருக்கிறவாள் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் பேருக்கு இருக்கலாம் இதே மாதிரி. We never experience deep sleep. நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒன்று நம்மளுக்கு உடம்பு உபாதை, என்ன நம் நம்மளுக்கு வந்து நிறைய சுகர் இருந்ததுனாக்கா every two hours three hours வந்து பாத்ரூம் போகணும்னு எழுந்திருக்க தான் தோணும். ஃப்ரீக்வெண்ட் ரிலீவ் பண்ணிக்கணும் அப்படின்னு தோணும் நமக்கு. அப்போ என்னன்னாக்கா பாடியே எழுப்பி விட்டுரும், கெமிக்கல்லி தோணும், என்ன பாடி இன்வாலன்ட்ரியாக எழுப்பி விட்டுரும். அப்போ வந்து என்னென்னா மூணு மணி நேரத்துக்கு நடுவில் ஸ்லீப் டிஸ்டர்ப் ஆகுது, அது ஒரு ப்ராப்ளம். இன்னொரு ப்ராப்ளம் வந்து இப்போ இந்த வந்துருத்து ஆண்ட்ராய்டில் வந்து ஸ்மார்ட் ஃபோனில், ஆண்ட்ராய்டுங்கிறேன்னு ஸ்மார்ட் ஃபோனில் வந்து ஆம், அஹ், ஏதாவது இன்ஸ்டாகிராமில் ஃபீட்ஸ் பார்க்குறது, இல்லை யூடியூப் பார்க்குறது, இல்லைன்னா ஏதாவது ஆப்பில் கேம் விளையாடுறது, அஹ், வேற விஷயமா இல்லை இல்லை அதாவது அரசியல் பார்த்து ஏதோ ஒன்று பார்த்துட்டு பார்த்துட்டு ராத்திரி தூங்குறதே பதினொன்றரை மணிக்கு தூங்கினாக்க அது அப்படியே அழுத்து போய் மைண்டு வந்து அப்படியே அந்த நியூரான்ஸ்குள்ளே அப்படியே இதுவாகி இதுவாகி தூக்கமும் சரியாக வராமல் நடுவில் இந்த உடவு உபாதைகள்னால வந்து ப்ராப்ளம் வந்து ஏழு மணிக்கு ஏ ஏழு மணியா பரவாயில்ல எட்டு மணிக்கு எழுந்திருக்கிறது. ஸோ நம்ம இப்போது நம்ம என்ன நான் சொல்ல வரேன் அப்படின்னாக்க, இந்த மாதிரி நம்ம வந்து அஞ்சு நாள் பண்ணினாலும் இந்த வீக்கெண்ட் சாட்டர்டே ராத்திரி வருது, சண்டே ராத்திரி வருதோன்னா இந்த ரெண்டு நாளும் எப்படியாவது ஒரு எக்ஸசைஸோ இல்லை அருணாச்சலத்தில் இருந்தால் கிரி பிரதட்சணம், இல்லை வெளியில் எங்கேயா இருந்தாலும் நம்மளா போய் ஃபீல்டில் ஒர்க் பண்ண போகிறது இல்லை, முக்கால்வாசி இதை கேட்டுன்னு இருக்கிறவா. அருணாச்சலத்தில் இருந்தாக்க கிரி பிரதட்சணம் பண்ணலாம், இல்லை அப்படின்னாக்க வாக்கிங் அருணாச்சலம் தான் நினச்சிண்டு, அருணாச்சலத்தை நடக்கிறோம்னு நினச்சிண்டு அவவா இருக்கிற இடத்துல வாக்கிங் பண்ணி எட்டரை மணிக்கு கரெக்டாக லைட் டின்னராக முடிச்சுட்டு, சுகர் இருக்கிறவாளுமே அதுக்குரிய டேப்லெட்ஸ் எடுத்துட்டு இந்த ஸ்மார்ட் ஃபோன் எல்லாம் வச்சுட்டு ஒரு ஒம்பது மணிக்கு ரமணர் சொன்ன மாதிரி ஆத்ம விசாரம் பண்ணோம்னாக்க நமக்கு தூக்கம் தான் வரும், அழகாக கொண்டு போய் விட்டுரும். ஏன்னா நம்மெல்லாம் அந்த லட்சணத்தில் தான் இருக்கோம். அப்போ தூங்கிட்டு ஒரு எட்டு மணி நேரம் இந்த மாதிரியான ஒரு சச்சிதானந்தத்தில் போய் தொடரா மாதிரியான டீப் ஸ்லீப்பை அனுபவிக்க முடியறதா அப்படிங்கிறத நம்ம வந்து ஒரு நாளாவது பார்க்கணும். அப்போ வந்து என்ன அப்படின்னாக்கா, அப்போ தான் அந்த ரமணர் என்ன டீப் ஸ்லீப் என்ன டீப் ஸ்லீப் சொல்கிறார், அந்த ஸ்டேட்டே தெரியாத பரிதாப நிலையில் இருக்கும் நிறைய பேர். அது எனக்கு தோணித்து அதை சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த குவிக் வீடியோ. அதனால் நிறைய நம்ம வந்து இந்த body is meant to be, நான் என்ன நினைக்கிறேன்னா ஆக்டிவாக இருக்கிறதுக்கு தான் இந்த உடம்பு வந்து சரீரம் இருக்கே தவிர இதுக்கு வந்து மூளையை ஃபுல்லாக வேலை கொடுத்து வேலை கொடுத்தோம் மூளைக்கு வேலை கொடுக்கறதா பரவாயில்ல, இந்த மூளைக்கு வேற மாதிரியான ஒரு என்டர்டைன்மெண்ட்டுன்னு சொல்லி எதையாவது போட்டு கச்சா முச்சான்னு இந்த சினிமா போகிறது, இது பண்ணுறது, அதே மாதிரி யூடியூப் பார்க்குறது, அந்த பதினொன்றரை மணி வரையும் அந்த மாதிரி ஒரு மாடலுக்கு வந்து இந்த பிரெயின் வந்து it is not meant to be. அதை வந்து ஒதுக்கி வச்சு ஒரு ஒரு நாளோ ரெண்டு நாளோ நம்மளால் பண்ண முடியறதா அப்படின்னு பார்க்கணும் அப்படிங்கிறத தான் சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குவிக் வீடியோ. லாபமே கபர லாபமே நியூற்று லாபமே நூற்றனே அருணாச்சலா, வருபடி சொல்லலை வந்தன் படையில வருந்திரும் தலைவதி அருணாச்சலா, என்போலும் தீனரை இன்புற காத்தினி என்னாலும் வாழ்தல் அருணாச்சலா, லட்சியம் வைத்துள்ள அஸ்திரம் விட்டனை பக்ஷித்த பிரானோடு அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய.